தமிழகத்தின் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான பரதநாட்டியத்தில் ஆன்மீகத்தையும் உலக சாதனையும் இணைத்து ஒரு புதிய சரித்திரம் படைக்கப்பட்டிருக்கிறது.
காஞ்சிபுரம் மாவட்டம் உக்கல் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மன் ஆலய வளாகத்தில் உத்திரமேரூர் சிவாஞ்சலி நாட்டிய பயிற்சி பள்ளி மாணவ மாணவிகளின் அபூர்வமான நாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. நடராஜ பத்து காரணங்கள் என்ற ஆழமான தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இந்த ஒருங்கிணைந்த பரதநாட்டிய நிகழ்ச்சி அரங்கேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் மிக முக்கியமான அம்சம் அதன் ரிங் சுழற்சி எனப்படும் வட்ட வடிவ நடன அமைப்பாகும். நடராஜ பெருமானின் படைத்தல், காத்தல், அழித்தல் உள்ளிட்ட பத்து தெய்வீக காரணங்களை விளக்கும் விதமாக மாணவர்கள் ஒரே மையத்தைச் சுற்றி வட்ட வடிவில் சுழன்று ஆடியது அங்கிருந்தவர்களை மெய்சிலிர்க்க வைத்தது. தாள லய ஒத்திசைவோடும் துல்லியமான அபிநயங்களோடும் ஆன்மீக உணர்வு பொங்க மாணவர்கள் ஆடிய இந்த நடனம் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்டு ராபா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. இந்த மகத்தான சாதனை நிகழ்வின் கொரியோகிராஃபி மற்றும் வடிவமைப்பை டாக்டர் ஏ அருள்ராஜ் அவர்கள் மேற்கொண்டுள்ளார். அவரது புதுமையான கலை சிந்தனையும் நேர்த்தியான குழு ஒருங்கிணைப்புமே இந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது. இந்திய பாரம்பரிய கலையான பரதநாட்டியத்தின் பெருமையை உலக அரங்கில் மீண்டும் ஒருமுறை பறைசாற்றிய இந்த மாணவர்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் பாராட்டுக்கள் குவிகின்றன.